வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் மசாலா மோர் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு காலையில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடித்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நமக்கு வேர்க்குது பார்த்தீங்களா, அதனால ஒரு டயர்ட்னஸ் வருது பாருங்க, அது இருக்காது. நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். ஈவன் நம்ம வெளியில போயிட்டு வந்துட்டு கூட இந்த மோர் ஒரு டம்ளர் குடிச்சோன்னா ரொம்ப எதமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக அந்த மசாலா மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி மோர் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த சைஸில் ஒரு வெள்ளரி பிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிஞ்சாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துட்டு ரெண்டு எட்டு கட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், கசப்பாக இருந்தது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அரைக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன பீஸ் இஞ்சி, இது ஒரு அரை இன்ச் இருக்கும். தோல் சீவி இந்த மாதிரி கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிடுவோம். மோருக்கு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதையும் நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்கிறதுனால. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மோரில் வந்து கொத்தமல்லி வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி நெல்லிக்காய் இந்த மாதிரி நான் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கிரேட் பண்ணதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். மோரில் எப்பயுமே நமக்கு தெரியும் பெருங்காயத்தூள் வந்து ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாதி லெமன், இந்த ஜூஸ் நம்ம இதில் புழிஞ்சிக்கலாம். உங்ககிட்ட ஆல்ரெடி புழிஞ்ச ஜூஸ் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு தயிர் வந்து இதிலேயே ஆட் பண்ணிடுவோம். இதை மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. வெள்ளரிக்காயெல்லாம் நல்லா நைஸாக பேஸ்ட் ஆயாச்சு. அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு மோர் குடிக்கிறதுக்கு நல்லா தண்ணியாக வேணும், அதிகமான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை திக்காக குடிப்பீங்கன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். திரும்ப நம்ம ஒரே ஒரு தடவை மிக்சியில் அரைச்சி எடுத்துப்போம். மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. சர்விங் கிளாஸில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வெள்ளரிக்காய் அந்த கொத்தமல்லி வாசனையோட பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த வெயிலுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியான ஒரு மசாலா மோர் சர்விங்க்கு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சான்ஸே இல்லைங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அவ்வளோ நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இந்த வெள்ளரிக்காயோட டேஸ்ட்டு, இந்த மோர், லெமன், இந்த கொத்தமல்லி வாசம் எல்லாம் சேர்ந்து வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. இன்னும் சில்லுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரம் வேணும்னு சொல்லி கொஞ்சம் பச்சை மிளகாய் கூட கட் பண்ணி போட்டுப்பாங்க. நான் அந்த வெயிலுக்கு அந்த காரம்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. கொஞ்சம் மாங்காய் கூட நீங்கள் துருவி போட்டுக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.